மேஷம். இந்த வாரம் மேஷ ராசியில் பிறந்தவர்கள் தங்கள் முன்னேறுவதற்காக மேற்கொண்ட முயற்சிகளில் சாதகமான மற்றும் பாதகமான பலன்களை காண்பார்கள். நீங்கள் தொழில் மற்றும் வணிகத் துறையில் கடினமாக உழைத்தால் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அவை நீங்கள் தேடுவது அல்ல. உங்கள் கண்ணுக்கு முன்னால் வரும் எந்த ஒரு வாய்ப்பையும் நீங்கள் தவறவிடக் கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் குறுகிய கால ஆதாயங்களுக்காக நீண்ட கால இழப்புகளை தவிர்க்கவும். எந்த வகையான ரிஸ்கும் எடுக்க வேண்டாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் உங்கள் அன்றாட பழக்க வழக்கம் மற்றும் ஊட்டச்சத்து போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துங்கள். கடினமான சூழ்நிலைகளில் உங்கள் மனைவியின் ஆதரவு வெயிலில் இதம் தரும் நிழலைப் போலவே உங்களுக்கு ஆறுதலை தரும். இந்த வாரம் சுதந்திரமாக இருக்க வேண்டும், கட்டுப்பாடுகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற உங்கள் விருப்பம் குடும்பம் மற்றும் தனிப்பட்ட உறவுகளிலிருந்து உங்களை விலக்கி வைக்கலாம். குழப்பம் ஏற்பட்டால் உங்கள் நலம் விரும்பிகளின் கருத்தை கேட்டு எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்கும் முன் 10 முறை சிந்தியுங்கள்.